வர்றாங்க அம்புட்டு வரை நினைக்கிறோம் இது கூட்டணியா மாறுமா சாதி கட்சிகளை செய்யுமா நினைக்கிறார் ஓசூர்ல இருந்து வந்தா கவுடானு நீ கேப்ப அது சாதி வரி கிடையாது மீனவர்கள் மீன்களை பிடித்து கரைக்கு திரும்பினால் மீன்கள் மீனவர்களுக்கு உணவு திரும்பாவிட்டால் மீன்களுக்கு மீனவர்களே உணவு என்கிற கவி பேரரசையா வைரமுத்துடைய வரிகளுக்கு இணங்க கடலோடு போராடுகிற மீனவ மக்கள் நித்தம் நித்தம் இலங்கை கடற்படையோடு போராடுகிறார்கள் என்று நாம் ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்துகிறோம் பேசிய எல்லோரும் சொன்னது மீனவர் பிரச்சனைக்கான ஒரே தீர்வு கச்சத்தீவை மீட்பது கச்சத்தீவை எப்போது கொடுக்கப்பட்டது யாரால் கொடுக்கப்பட்டது கொடுக்கும்போது கக்கத்தில் கை வச்சு யார் படுத்திருந்தா என்று எல்லோரும் விழாவரியாக நாம் பல ஆளுமா பேசுறோம் கொடுத்துட்டோம் கொடுத்த கொடுத்தா திருப்பி எடுக்கலாம் தொள்ள கொடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட வருஷம் ஆகுது இந்த வருஷத்துல நாலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பதிமூணு நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு ஐநூத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க இதே ராமநாதபுரத்தில் இருந்து பதிமூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவுடைய பாராளுமன்றத்தை அலங்கரிச்சிருக்காங்க நான் கேட்கிறேன் ஐநூத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதிமூணு பாராளுமன்ற தேர்தலில் புடுங்கி ச்சி ஜெயிச்சு என்ன பண்ணீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த பாராளுமன்றத்துல கச்சத்தில் குறித்து பேசிய ஒரே மகன் தேவர் தந்த தேவர் உரங்கா புலி எங்களுடைய ஐயா மூக்கையா தேவர் மட்டும் தான் இது என்ன உங்களை அப்பமிட்டு சொத்தா நீங்க பூதானம் எடுத்து கொடுப்பதற்கு வடக்கே நிலத்தை கொடுத்தது போல உங்கள் காலுக்கு அடியில் கொடுப்பீர்களா என் பாட்டன் சேதுமதியுடைய நிலத்தை கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை உரிமைக்கு போகல ஆம்பளன்னா பெண்களை சொல்ல ஆண்மை போகல எந்த ஆண்மை உள்ளவனுக்கு நம்ம வாக்கு போடல தம்பி மணிகண்டன் கூட சொன்னாங்க ஐயா கூட சொன்னாங்க மீனவர்களுக்காக நாங்கள் பேசிவிட விட அண்ணன் சீமான் பேசினாரு என் மீனவனை

நாங்க நெய்தல் படைன்னு சொன்னா சுளுக்குது நெய்தல் மீச்சு இயக்கம் சொன்னா இனிக்குது உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னி மாமண்டு நெய்தல் மீச்சு இயக்கம் அண்ணன் கூட என்ன சொன்னாங்க தம்பி இந்த நெய்தல் மீச்சு இயக்கம் மீட்கப் மீட்க போறாங்க யாரா கொடுத்தது அவங்க தான் கொடுத்தது எதை மீட்க போறாங்களா பவள பாறைகளை கடல் இருக்கக்கூடிய கடல் சால் உயிரினங்களை ஏண்டா

தொகுதி விரிவாக்கத்துக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் கூட்டம் போடுறாரு இந்தியாவுடைய விரிவாக்கத்திற்காக எங்கண்ணன் சீமான் கூட்டம் போட்டு இந்திய விரிவாக்கம் என்றால் கச்சத்தீவை மீட்டு இந்தியாவோடு இணைக்கிற இந்திய விரிவாக்கத்திற்காக இந்தியாவின் எல்லை விரிவாக்கத்துக்கான கூட்டம் இது நீ பெரிய நாங்க பெரியாளா முல்லை பெரிய தண்ணி தெரியல அது உங்க கண்ணுக்கு தெரியல பக்கத்தில் பினராயி விஜயன் ஹெட்செட் போட்டு கொடுத்து நீங்க பேசுறத மலையாளத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணீங்களே அப்படி மலையாளத்தில் என்ன ஷர்ட்டா கேரளாண்ட தண்ணி கொஞ்சம் கொடுக்கலோ அப்படின்னு பேச வேண்டியதானே கொஞ்சம் தண்ணி தெரிய பேச பேச வேண்டியதானே அங்கே டி கே சிவகுமார் வந்திருக்காரு தொகுதி விரிவாகத்திற்கு சிகப்பு கம்பளம் வரவேற்பு கொடுத்து ஏர்போர்ட்ல துப்பாக்கி அந்த காவலரை வைத்து டி கே சிவகுமார் அழைத்து வந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய அப்பா அப்பா பேசாதீங்க அப்பா கொஞ்சம் டி கே சிவகுமார் நீங்க உண்மையிலேயே சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறதா இருந்தா தூத்துக்குடி உப்பு போட்டு சாப்பிடுறதா இருந்தா காவிரில தண்ணி கொஞ்சம் தாங்கன்னு தாங்கி பிரச்சனைக்கு தீர்வு இல்ல முல்லை பெரியாட்டுக்கு தீர்வு இல்லை இங்க நம்ம மீனவருக்காக போராடுறோம் அங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போராடுறோம் அந்த பக்கம் ஜவஹரணி புதுக்கோட்டில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு மக்கள் போராடிக்கிட்டு இருக்கான் திருநெல்வேலி டவுன்ல ஜாகிரிசன் கொலை செய்யப்பட்டிருக்காரு மக்கள் போராடிக்கிட்டு இருக்கான் நாடு முழுக்க பாலியல் வன்கொடுமைகள் மக்கள் போராடிக்கிட்டு இருக்கான் ஜாக்டோச்சியோ ஆசிரியர் பெருமக்கள் போராடிக்கிட்டு இருக்கான் மீனவ கூட்டம் போராடுது மாணவ கூட்டம் போராடுது மின்சார ஊழியர்கள் போர்மேன் போராடிக்கிட்டு இருக்கான் இரண்டாயிரத்தி பதிமூணுல டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர் போராடுறான் நாடு முழுக்க போராட்டம் அவரே சொல்றாரு ஒரு லட்சம் போராட்டத்துக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம் இதுதான் எங்களுடைய ஜனநாயகம்ன்றாரு திருப்பி அவரே சொல்றாரு சாலை எங்கும் சென்றன் ஆக நாங்க சாலைகள் என்றால் சென்ற எல்லா சாலைகள்லையும் மக்களுடைய கைகள்ல படுக்கள் இல்ல மக்களுடைய முகத்துல மகிழ்ச்சி இருக்கிறது மக்களின் கையில் மனுக்கள் இல்லையா மகிழ்ச்சி இருக்குது அப்ப இது என்னது ஹலோ மிக்சர் எக்ஸ்கூஸ் மீ குணசேகரன் சன் டிவி கொஞ்சம் ஜூம் பண்ணி ஐயாவுக்கு போட்டு காட்டுங்க ஹலோ மிஸ்டர் தந்தி டிவி ஹரிஹரன் ப்ளீஸ் எக்ஸ்க்ளூஸ் மீ கார்த்திகை செல்வன் நியூஸ் எயிட்டின் தமிழ்நாடு கொஞ்சம் ஜூம் பண்ணி கொண்டு போய் காட்டுங்க காட்டுங்க கொஞ்சம் எதுவுமே தெரியலங்க ஏன் தெரியலன்னு கேட்டா அவரே சொல்றாரு ஆனா பாருங்களேன் திமுக காரங்களை மாதிரி புழைக்க தெரிஞ்ச உலகத்துல கிடையாது தெரிஞ்சிருச்சு சீமான் ஒரு வழக்கா போர் கணக்கா போறாப்ல இதுவரைக்கும் சாதியாக தெரிந்து கொண்டிருந்த தமிழ் சமூகத்தை இணைத்து கொண்டிருக்கிறார் இதுவரைக்கும் பதிமூணு அமைப்பு வந்திருக்கு இன்னும் ஒரு ஆண்டு காலத்தில் ஒட்டுமொத்த தமிழ் அமைப்புலையும் உனக்கு ஒருங்கிணைச்சிருவாரு ஒரு பெரிய தமிழ் தேசிய கூட்டம் எழுந்துகிட்டு இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நம்ம புழைக்க முடியாது இந்த வண்டியை உருட்ட முடியாது தெரிஞ்ச உடனே எனக்கு போட்டியா யூடியூப் சேனல் தொடங்கிட்டாங்க பாத்தீங்களா

வரல வளசல்வாக்கம் காவல் நிலையத்துக்கு என்டியா கேமரா வைக்கிறான் பதினஞ்சாயிரம் பேர் ஸ்டேஷன்ல பாத்துக்கிட்டு இருக்கான் எங்க அண்ணன் வரும்போது இது தாண்டா தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சி இந்த இப்ப பாருங்க இது இன்னைக்கு கூட்டம் போட்டுருக்காங்க காலையில காலை ஒரு பய பக்கம் நான் தான் உட்காந்து ஏர்போர்ட்ல மெனக்கிட்டு என்ன பேசுறது ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும் பாத்துக்கிட்டு இருந்தேன் ஒரு பய பார்க்க மாட்டான் ஆனா இப்போ எல்லா தொலைக்காட்சியிலும் காட்ட மறுத்தாலும் வளையடிகள் வாயிலாக லட்சக்கணக்கான மக்கள் உலகம் என்ன பேசுகிறார் என்று பார்க்கிறார்கள் ஒரு முக்கியமான பிரச்சனை ஆண்டு ஒன்றுக்கு ஏழாயிரம் கோடி தமிழ்நாட்டில் இருந்து மீண்டும் அந்நிய செலாவடியை ஈட்டிக் கொடுக்கிற மீனவர் சமூகம் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் டன் மீன்கள் பிடிக்கப்படுகிறது அதில் அதிகமாக தமிழ்நாட்டில் இருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டன் மீன்கள் இந்தியாவிலிருந்து இருந்து பிடித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது வைரமுத்து சொல்வார் பூமத்தியின் மையக்கோடு பற்றி சென்றவர்கள் ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடியவர்கள் எங்கள் மீனவர்கள் என்று மீனவருடைய வாழ்வாதாரம் என்று நடுப்பெருவில் நிற்கிறது ஒரு பக்கம் சாராயம் ஒரு பக்கம் இலங்கை கடற்படை இன்னொரு பக்கம் தனியார் முதலாளியுடைய டாடா போன்ற ரிலையன்ஸ் போன்ற பிஷிங் போற்றி வைத்து மொத்த மீன்களையும் கொண்டு செல்கிறான் மீன் தொழில் இன்றைக்கு நடுத்தருக்கு வந்துவிட்டது என்பிற்குரிய மக்களே நேரடியாக நாற்பதாயிரம் பேருக்கும் மறைமுகமாக நாலு லட்சம் பேருக்கும் வேலை வாய்ப்பை தரக்கூடிய ஏழாயிரம் கோடி அந்நிய செலாவணியை ஈட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலை இவன் பாதுகாக்க தவறி அந்த தொழிலிருந்து எங்களை அப்புறப்படுத்த நிற்கிறான்

கிரேக்கத்திற்கு முத்துக்களையும் பவளங்களையும் ஏற்றுமதி செய்த பாண்டிய மன்னனுடைய வாரிசுகள் எங்கள் மீனவர்கள் அதாவது வணிக கப்பலு உலகத்தின் முதல் போர்கடை கப்பல் படையை கட்டிய ராஜேந்திர சோழனுடைய படை தளபதிகள் எங்கள் மீனவர்கள் கடல்ல எந்த இடத்துல என்ன நடக்கும் இந்த நாட்டில இருந்து அங்க போறதுக்கு இப்ப என்ன கருவி அரசு எல்லாம் வந்துச்சு இதெல்லாம் வர்றதுக்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கடலை கட்டாம் தரை போல பயன்படுத்தியவர்கள் எங்கள் மீனவர்கள் அவனுக்கு மரபணுக்குள்ளே வீரம் இருக்கு எப்படி அண்ணன் சீமானுடைய மரபணுக்குள்ள எங்களுடைய மரபணுக்குள்ள வீரம் இருக்கிறதோ அப்படி மீனவனுடைய மரபணுவுக்குள்ள வீரம் இருக்கு மீனவனை தூக்கி கொடுத்தா துப்பாக்கிய தன்னால அவன் சுடுவான் ஏன்னா அது வாழேந்திய கை வேலேந்திய கை அதுக்கு துப்பாக்கி எப்படி சுடணும் தெரியும் சுட தெரியலையா சுட சொல்லிக் கொடுக்க ஆட்கள் பத்திரமாக அங்கங்க இருக்காங்க ஏன்னா ஏகே செவன்டி போர் வரை பயன்படுத்திய கூட்டத்தினுடைய ஆட்கள் நாம அதனால அதை பத்தி தேவையில்லை மீனவன் தலையில இங்கு இலங்கை சிங்கள ராணுவம் தலையில பேனை சொரிவதற்கு தலையை கையை தூக்கினால் கூட சுடுவதற்கு உத்தரவக்கூடிய ஒரு தலைவன் வரணும் இளந்தாமரை மாநாடு நடத்தி ஐம்பத்தி நாலு இஞ்சி மார்பை காட்டி ஐயா அவர்கள் சொன்னாங்க குஜராத்திய மீனவர்கள் பாகிஸ்தானுடைய ராணுவத்தால் சுட்டுக் கொலை செய்யப்படுவார்கள் தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொலை செய்யப்படுகிறார்கள் ஒரு ஆண்மையற்ற காங்கிரஸ் அரசு ஆண்டு கொண்டிருக்கிறது எப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு திருச்சியில மாநாடு ஓட்டு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஐம்பத்தி நாலு இஞ்சி இப்ப கொஞ்சம் சுருங்கி முப்பத்தி மூணு இன்ச்சா மாறிடுச்சு நான் வந்தா இலங்கை மீனவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்னார் வந்து கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆச்சு மூணாவது ஆட்சி அமைச்சிட்டாங்க என்னாச்சு இவங்க ஆட்சிக்கு வந்த போதும் சுட்டுக் கொள்றான் நோக்கம் கிடையாது அவன் தமிழ் மீனவன் பாக்குறான் தமிழன்னு பார்க்குறான் இந்திய மீனவனாக எழுதுவதும் கிடையாது கருதுவதும் கிடையாது அப்ப அதுக்கு யார் தேவை ஒரு தமிழன் தேவை உணர்வோடு இரத்தத்தோடு கலந்த ஒரு தமிழன் அண்ணன் அலங்காரம் சொன்னாங்கல்ல அண்ணன் சீமான் வந்து பேசுறது பார்த்துட்டு இது குடும்பம் அப்படின்னு நாம் தமிழ கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் அண்ணன் தம்பியாக மாம மச்சாள அக்கா தங்கச்சியாக பார்க்குற ஒரே தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான் நீ எந்த தலைவன் எடுத்துக்கோங்க எந்த தலைவனையும் மறுநாளை சீட்டுக்காலி இல்ல மாமான்னு கூப்பிடுங்களேன் கூப்பிடுற அப்பானு கூப்பிட அவரு மீன் கூட நான் அப்பான்னு கூப்பிட சொல்லு தப்பா போச்சு அப்பா சொத்தை எப்ப தருவேன்னு கேக்குறாங்க எந்த அப்பன் பிள்ளையில குடிக்க வைப்பான் ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்ல ஊழலுங்க எதற்குமே வழக்கு தொடுக்காத இந்த தமிழ்நாடு அரசு அவசர அவசரமா உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போடுது நான் கூட ஊழலே பண்ணலன்னு சொல்லி வழக்கு போட போறேன்னு பார்த்தா எதுக்கு நம்ம வழக்கு அமலாக்கத்துறை சோதனைக்கு வரக்கூடாதுன்னு நாங்க சொல்லல சொல்லிட்டு வாங்கன்னு வாங்க சொல்றோம் கவனிச்சிலா அமலாக்கத்துறை சோதனைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னோம் சொல்லிட்டு வாங்க ஏன் அப்போ அப்பதானே ஒழிச்சு வைக்க முடியும் ஏன்னா சோதனைக்கு வரவன் எப்படா சொல்லிட்டு வருவான் கொஞ்சம் சொல்லிட்டு வந்தா பதறாம இருக்கும்லங்க பதறதுல இப்ப எங்களுக்கு ஆயிரம் கோடி வெளியே தெரிஞ்சு ஊழல் வெறிய தெரியாம ஒரு லட்சம் கோடி ஊழல் எங்க மண்ணில் ஊழல் பண்ணு மலையில் ஊழல் பண்ணு கல்லில் ஊழல் பண்ணு ரேசனில் ஊழல் பண்ணு ஏன் இந்த டாஸ்மாகில் கூட ஊழல் பண்ணு கேடு கட்ட கேவலப்பட்ட ஓங்கோல் கூட்டம் கக்கூசில் ஊழல் பண்ணியிருக்கு கக்கூசில் ஏடா திமுக கரவேட்டி கட்டிக்கிட்டு எப்பட கருப்பு சோப்பு கார்ல கொடியை போட்டுக்கிட்டு கருணாநிதி படத்தை ஸ்டாலின் படத்தை வச்சு வெக்கம் இல்லாமல் எப்படா திருறிய ராம்நாட்டில் எப்படி திருறிய உங்க பொண்டாட்டி புள்ளைய மூஞ்சில எப்படா முடிக்கிறிய கக்கூசுல ஏன்னா அஞ்சு ரூபாய்க்கு கழுவ வேண்டிய கக்கூச அறுநூறு ரூபாய்க்கு கழுவுன்னு சொல்லி ஆயிரம் கோடி புளோ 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 வெக்கமில்ல உனக்கு நாரி போன ஆட்சி அதுக்கு நாலாண்டே சாட்சிங்கிற மாதிரி ஒரு கேடு கட்ட ஆட்சியை கொடுத்து விட்டு ஆக எந்த கொப்பட வேண்டிய குறை சொல்ல முடியாது ஒரு தலைமை வர்றோம் ஒரு வருஷம் எங்க அண்ணனும் சீமானுடைய திட்டம் இருக்கு ஒரு வருஷ திட்டம் இந்த ஒரு வருஷம் தமிழ்நாட்டை சுழண்டு அடிச்சு எங்க அண்ணன் செல்வகுமார் போல திருமாறன் போல எங்களுடைய கரிகால் பாண்டியன் போல பல பேர் வெளியே இருக்காங்க வர்றாங்க அம்புட்டு வரை நினைக்கிறோம் இது கூட்டணியா மாறுமா சாதி கட்சிகளை செய்யுமா நினைக்கிறார் வாங்கும் ஓசூர்ல இருந்து வந்தா கவுடானு நீ கேப்ப அது சாதி வரி கிடையாது சாதி பாத்தி சாதி பாத்தி சீட்டு கொடுப்ப அது சாதி வரி கிடையாது இது சாதி வெறியா சாதி கட்சிகளோட கூட்டணியா

எதுக்கு போறீங்க கருணாநிதி படத்தை தமிழ்நாட்டில் கூடிய முப்பத்தாறு அமைச்சர்ல முப்பது அமைச்சர் பி ஏ இசை வேளாளர் மறுக்க முடியுமோனால எப்படி போனாரு ஏன் ஒரு பிஏல எல நாடாரில் இல்லையா தேவரில் பிரசிடன் செகரட்டரி இல்லையா முத்திரையர்ல பிரசிடன் செக்ரட்டரி இல்லையா கோனார்ல இல்லையா குங்கு வேளாளர் இல்லையா பறையர் இல்லையா ஆதி தமிழர் இல்லையா குயவர் இல்லையா நாடார் இல்லையா எப்படா இசை வேளாளர் மட்டும் பொன்முடிக்கும் இசை வேளாளர் ஸ்டாலினுக்கும் வேளாளர் செந்தில் பாலாஜிக்கும் இசை வேளாளர் அன்பில் மகேஷுக்கும் இசை வேளாளர் எப்படி ஒரு பிரச்சனைக்கீடு அடிப்படையில் நீ பேச தகுதி நாங்கள் நாங்கள் நிறைய இருக்கிறது ஒரு வருஷம் இவர்களை அடிக்கிற அடியில் எழுபது ஆண்டு திராவிடம் இந்த மண்ணிலை புதைய வேண்டும் செந்தவரன் சீமான் கோட்டையை பிடிக்க வேண்டும் அன்றுதான் தீரும் இந்த மீனவர் பிரச்சனை தச்ச தீவு பிரச்சனை நன்றி வணக்கம் நாம் தமிழர்